இந்த நாள் நான் வரக்கூடாதுன்னு நினச்ச நாள் இந்த ஒரு 4 நாள் தான். எனக்கும் அண்ணனுக்குமான பந்தம் வந்து ஒரு சமீப மாதங்களாக தான் அவர் தெரியும். ஸோ அப்போ நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசுவோம், நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். முத முதல்ல வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்கிட்ட என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினார். பேசிட்டு இந்த மாதிரி நான் பாலா ப்ரோ வந்து கான்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். என்னென்னு நானும் வந்து பேசும்போது யாருன்னு தெரியல, யாரும் நார்மலாக வந்து பேசுகிறாங்க போல பேசிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கன்னு ஃபோட்டோ பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பயங்கரமான ஷாக்கு. யாருன்னு பார்த்தா அண்ணனுடைய ஃபோட்டோ வந்திருக்கு. கட் பண்ணால் யார் இது அப்படின்னா பழைய ஃபோட்டோ அனுப்பிச்சார். அனுப்பிச்சோன்னே நான் தாங்க இதுன்னு எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. என்னென்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் எமர்ஜென்சி, கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படின்னு கேட்டார். என்னண்ணா இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாண்ணா, எங்கே என்கிட்ட சொல்லுங்கண்ணா. நான் போய் உடனே நான் கேஷ் கொடுத்தேன் அவருக்கு. கேஷ் கொடுக்கும்போது என்ன சொன்னார், இது எனக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுறீங்களான்னு தான் ஒருத்தர் அனுப்பிச்சார். ஷேர் பண்ணுறீங்களா, உங்கள் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறீங்க, இதை பார்த்துட்டு யாராவது எனக்கு காசு கொடுத்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு என்னென்ன ஒரு 1 லேக் தேவைப்படுது, நானே தரேன்னு சொல்லி தான் முதல்ல நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவரும் நானும் நிறைய நான் ஒரு வீடு எடுக்கலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு வீடு எடுத்து தரீங்களான்னு கேட்டார். சரி, எனக்கு ஒரு ஜாலியான லைஃப் வாழணும், எனக்கு நான் பீஸ்ஃபுல்லாக ஒன்று வாழணும். சரி ஓகே நான் வாங்க வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுலாம் தனியாக பார்த்து அண்ணனை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இல்லை எனக்கு ஏதோ இந்த 4 மாதம் நல்லா ஏதோ வாழ்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. என்னென்ன ஏன்னா எப்பயுமே நல்லா தான் வாழ போகிறீங்க, இதில் என்னென்ன அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, சரி குக்கு வச்சுக்கலாமேன்னு ஒருத்தர் குக்கெல்லாம் வச்சு அப்புறம் கொஞ்சம் அட்டண்டர்லாம் வச்சுக்கிறேன், நான் எனக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து, அதெல்லாம் நீங்கள் கவலையே பண்ணுவீங்க, நான் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படி தான் ஆரம்பித்தோம். அவரோட ஆசை என்னென்னா, எப்படியாவது நடித்து அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். எப்படியாவது அவார்டு வாங்கணும், அவார்டு வாங்கணும், அவார்டு வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அப்படி நல்லா தான் இருந்தார். அந்த டோனர் தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தார். நாங்களும் சரி ஓகே கிடச்சிரும் கிடச்சிருங்கிற நம்பிக்கையில் தான் இருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, தம்பி என் குரல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா அப்படின்னாரு. ஏன் நான் டிவியில் துப்பாக்கி படம் பார்த்தேன், அந்த வில்லனுக்கு நான் தான் டப்பிங் கொடுத்தேன், அந்த குரல் இப்போ எனக்கு இல்லைல்ல, போயிடுச்சு இல்லை அப்படின்னா. இல்லை இல்லை அப்படி தானே இருக்குது அப்படின்னேன். இல்லை இல்லை எனக்கு குரல் போயிடுச்சு அப்படின்னா. இல்லை இல்லை அப்புறம் அந்த மாதிரி பேசி காமிச்சார். இல்லைண்ணே அப்படி தான் இருக்குது, அப்படிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, எப்படி பழையபடி இருந்தீங்களோ அதே மாதிரி வருவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லைப்பா நான் வந்துடுவேன், எப்படியாவது நடிக்கணும் எனக்கு அப்படின்னா. கண்டிப்பாக நீங்கள் நடிப்பீங்கண்ணே, நீங்கள் நடிப்பீங்க, தேட்டரில் வந்து உங்கள் பேனரை பார்த்து நாங்கள் ஃப்ரண்ட்டில் உட்காந்து நாங்கள் கைத்தட்டி படம் பார்ப்போண்ணே அப்படின்னு சொன்னேன். அந்த பேனரை பார்க்கணும்னு நினச்சேன், இப்படி இந்த பேனரில் பார்ப்போம்னு நான் நினைக்கல. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் நிறைய பேசுவார், நிறைய சொல்லுவார். அவர் என்றைக்குமே ஒரு பெரிய லெஜெண்ட். அவர் கூட பழகிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி தான் இறக்குறதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா பேசிட்டு அப்போ வந்து தம்பி வாடகை கட்டணும்னு சொன்னார். நைட்டு நான் வாடகை அனுப்பிச்சி விட்டேன். எப்பயுமே ஓகேன்னு தான் அனுப்புவார். எனக்கு thank you bro, God bless you அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எதுக்கு எப்பயும் அனுப்ப மாட்டார், சரி ஓகே ஏன் அப்படின்னு நான் விட்டு தூங்கிட்டேன். கட் பண்ணால் மறுநாள் காலையில் அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பழையபடி நடிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நோக்கமாகவும் இருந்தது. தெரியல. பட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அண்ணன், ஆல்வேஸ் லவ் யூண்ணே. நீங்கள் இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த கலைஞர்களோட மனசுலேயும் நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க, மக்களோட மனசுலேயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நன்றி, அளவில்லாத மெமரிஸ் கொடுத்துட்டு போனதுக்கு. அதில் கொஞ்சம் கோவம் இருக்குது, நீங்கள் எங்களை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிருக்கக்கூடாது, நீங்கள் திருப்பி வந்து நடித்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப எனக்கு என்ன பேசுறது தெரியல, சாரி ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. அன்னைக்கு.
ஒரு இளமையில் நடித்த சதீஷ் அண்ணா வந்திருந்தார். துள்ளுவதொரு இளமையில் அவர் கூட அந்த கண்ணாடி போட்டு நடித்த ஒரு நடிகர், அங்கே பார்த்த அவரோட நண்பர், அவரும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணார். ரமேஷ் அண்ணா, தனுஷ் எல்லாம் சேர்ந்து நடித்ததை பற்றி. இது யாருன்னா SM Maran, ad film maker. அவர் வந்து நாங்கள் முடிச்சுட்டு வந்தப்போ பேசிகிட்டு இருந்தோம் காஃபி ஷாப்பில். அப்போ தான் அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தார். அவங்க அம்மா கிட்ட கூட்டு போய் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க பாருமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக பேசுவாங்க. நேற்று எறும்புன்ற படத்தோட டைரக்டர் குவைத்லேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். இவரை பற்றி நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் தெரியுது அவருக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை, வர முடியலன்றது தான் சுச்சுவேஷன். பட் அபிநய் இவ்வளோ அழகான ஒரு மனிதர் இவ்வளோ சீக்கிரம் இழந்திருக்க வேண்டிய கட்டணத்தில் நம்ம இல்லை. அண்ட் thanks அண்ணா.
Thanks. எல்லாருமே தான் இருக்க மக்களை நான் வந்து thank பண்ணணும். ஏன்னா it's not a simple thing to come spend our time for another one. Meanwhile there is no other person. நான் பாலா பற்றி எல்லாருமே நிறைய
உலகம் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு மன சோகமடைய வச்சுச்சு. 2 தினங்களுக்கு முன்னால நம்மளை விட்டு பிரிந்தாரு. எவ்வளவு ஒரு மனிதன் எவ்வளவு உச்சத்துல வாழ்ந்தாரோ அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்தாரு விளம்பரத்துறையிலும் சினிமா துறையிலும் சொல்லலாம். அவருடைய உடல் நலத்தை சரியா பார்த்துக்காமையும் அவர் தன்னைத்தானே பார்த்துக்காமையும் அவர் இறந்து போனது மிகப்பெரிய ஒரு பெரிய வலியை எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. சினிமால வந்து 2 விஷயங்கள், நேரத்தோட சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதா இருக்கட்டும், இது ரெண்டத்தையும் தவற விட்ட நிறைய பேர் இந்த மாதிரி வாழ்க்கையை முடிச்சுட்டாங்க. அது எல்லாருக்குமே நம்மளுக்கு ஒரு பாடமா இருக்கு. தாய் இல்லாம, தந்தை இல்லாம, உறவினர் இல்லாம ஒரு பெரிய இறப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடமா இருக்குது. ஸோ இந்த நாள்ல படத்திறப்பு விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாரையும் அபியோட நண்பர்கள் சார்பில் நாங்கள் அழைக்கிறோம். ஸோ அவரோட நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நினைவேந்தல் கூட்டம் நடத்தப்படுது. முதல்ல பத்திரிகையாளர் தர்மராஜ் அவர்களை பேசுறதுக்கு அழைக்கிறோம். எல்லாரும் ஒரு நிமிஷம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.